பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே எனச் சொல்லி வந்து எந்தையும் என் தாயும் நீ என்றோ, நீயே என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். நிலையில்லா உலகினில் நிலைத்து நான் வாழ நிம்மதி இழந்து நின்றேன். வளமில்லா வாழ்வினில் வசந்தங்கள் தேடினான் அளவில்லா பாவம் செய்தேன். தனது என் உயிரை எனக்கென தந்தவர் உனக்கு நான் எதை அளிப்பேன், இங்கு உமக்கு நான் என்னை அளிப்பேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுப்பேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? உண்மையிலேயே நம்மளை பொறுத்த வரைக்கும் சந்தோஷங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்களாம் குட்டி பிள்ளைங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே ஹாப்பினஸ்னா என்னது, எதுவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க குட்டீஸ்? நம்ம வீட்டில் எவ்வளவு பெரிய பெரிய பொருட்களும் செல்வங்களும் நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு பேரண்ட்ஸ் எல்லாருமே உங்கள் கூட இருந்தாலும் கூட, உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் மேலே கேர் பண்ணிக்காம, இல்லை உங்களை திட்டிக்கிட்டே, உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, ஆனால் உங்களை திட்டிகிட்டே இருக்கிறாங்க, உங்களை சரியாக பார்த்துக்கல செஞ்சுக்கல அப்படின்னு ஏதோ ஒரு ஓரத்தில் உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சுன்னா, அவங்க என்னதான் உங்களை சுற்றி எல்லாம் வாங்கி வச்சுருந்தாலும் கூட உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்ல குட்டீஸ். அப்போது உண்மையான சந்தோஷங்கிறது நமக்கு கிடைக்கிற பொருளில் இருக்குதா, இல்லை நம்ம நம்ம தேட நம்ம தேடுற அன்புல இருக்குதா குட்டீஸ்? அது உங்களுக்கு புரியுதா நான் எதை கேட்குறேன் அப்படின்னு? உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு எவ்வளோ என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் கூட, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலே நீங்கள் உங்களை வந்து அப்படியே கிஃப்ட்னால உங்களை வந்து அப்படியே ஹாப்பியாக வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட, உண்மையான அன்பு நமக்கு அவங்களிடத்துல கிடைக்கல அப்படின்னா நம்மளால ஹாப்பியாக இருக்க முடியுமா? முடியாது தானே குட்டீஸ். ஆனால் இந்த அன்பை நீ ஏன் இந்த உலகப்புறமா இருக்கிறவங்க கிட்ட தேடிட்டு இருக்கிற? அதான் நீ என்னை கண்ணை திரும்பி கூட பார்க்கலனா கூட நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேனேன்னு நம்மளை பார்த்துட்டே ஒருத்தவங்க நிற்கிறாங்க குட்டீஸ். அது யார் தெரியுமா? அதுதான் நம்ம ஏசப்பா. நம்ம ஏசப்பா நம்ம மேலே அவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாங்க. எப்படி நம்ம நம்ம அம்மா அப்பா அன்பையோ, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அன்பையோ, இல்லை நம்ம சுற்றி நமக்கு பிடிச்சவங்க யாரோட அன்பையோ நம்ம எதிர்பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க?
நீ இந்த உலகப்புறமா கிடைக்கிற அன்பை தேடி வருத்தப்பட்டு காயப்பட்டு நிற்காத. ஏன்னா உன்னை அன்பு செய்யறதுக்கு நீ யாருக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறியோ அதுக்கு மேல அதுக்கு மேல ஆயிரம் மடங்கு உன்னை அன்பு செய்யறதுக்கு நான் இருக்கேன் உன் கூட. கண்டிப்பா அந்த அன்பு உன்னை ஹர்ட் பண்ணாது, அந்த அன்பு உன்னை எந்த சூழ்நிலையும் கீழே தள்ளிடாது, அந்த அன்பு எப்பயும் பொய்யானதா இருக்காதுன்னு இந்த நாள்ல நம்மளை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க. ஸோ நம்மளை நம்மளே ரியலைஸ் பண்ணி பார்த்துக்குவோம். இந்த நிலையில்லாத உலகத்துல நம்ம தேடுற விஷயம் என்னவா இருக்குது, எதுக்கானதா இருக்கு, உண்மையிலேயே நம்ம இந்த உலகத்துல தேடுற விஷயம் அவருக்கு உகந்ததா இருக்கான்னு நம்ம யோசிக்கணும் குட்டீஸ். அப்படி நம்ம யோசிக்கும் போது எந்த சூழ்நிலை வந்தாலும் கூட நம்ம எதுக்கு கவலைப்படுவோம்? ஏசப்பாவுடைய அன்பு என் கூட இருக்கு அப்படின்னா அவர் என்னை எப்பயும் வீழ்ந்து போக விட மாட்டாரு, அவர் என்னை எப்பயும் சோர்ந்து போக விட மாட்டாரு, அவர் என்னை பார்த்துக்குவாரு, அவர் என்னை வழி நடத்துவாருல்ல. ஏன்னா நான் நம்பி இருக்கிற தேவன் இந்த உலகத்துல இருக்கிற எந்த காரியத்தையும் செய்ய முடியாதுன்னு என்னை பார்த்து சொல்ற தேவன் கிடையாது. அதற்கு மேல எனக்காக எல்லா சூழ்நிலைகளும் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தா கூட அதை எனக்காக நின்னு செய்து கொடுக்கிற தேவன் என் கூட இருக்காரு அப்படிங்கிற பலன் நம்மளிடத்துல வருமா குட்டீஸ்? எல்லா சோர்வுகளையும் நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த சோர்வு இந்த உலகப்புறமானதா இருந்தா நான் இப்பயே அதை நான் ஏசப்பாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் அந்த மேஜிக் தெரியும். என்னோட எல்லா சோர்வுகளையும் நிறைவான சந்தோஷமா எப்படி டேர்ன் அவுட் பண்ணலாம், எப்படி மாத்தலாங்கிறது ஏசப்பாக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நான் அவருடைய கரங்கள் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்றேன்னு நம்ம ப்ரேயர் பண்ணணுமா குட்டீஸ். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழின் படியா தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற வசனத்தை இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா நம்ம பேசிட்டு இருந்தது வேற மாதிரியான ஒரு ஒரு விஷயமா இருந்ததே, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்கிற வசனம் நமக்கு எப்படி இதுல பொருந்தும்னு நினைக்கிறீங்களா? அந்த அந்த டய அந்த படத்தை பாருங்களேன் அழகா. அது வந்து கடல் நடுவுல நம்ம நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு பயமான விஷயம்தான். ஆனா அதை நடத்தி காட்டணும்னு கடவுள் நினைச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் நினைச்சதை நம்மளை வச்சு அவர் நடத்தி காட்டுவாரு. நம்மளை இந்த உலகத்தின் பார்வையில ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியா அவர் நிப்பாட்டுவாரு. நம்மளை உயர்த்தணுங்கிறது அவருடைய விருப்பமா இருக்கும்போது கண்டிப்பா நமக்காக அது செய்து கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நிலையான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட அன்பு தான் ஏசப்பா நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு. ஸோ நம்ம அந்த உலகப்புறமா தேடாம அவரை இறுக பற்றி பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல அடுத்தடுத்த படிநிலைகள் எவ்வளவு பயமா இருந்தாலும் கூட அதில் நம்மளை நடக்க வச்சு அழகு பார்த்து உயர்த்துறது அவருடைய கரங்களில் இருக்குது. ஸோ இந்த வசனத்தை கையில் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக தேட வேண்டிய அன்பை தேட வேண்டிய இடத்துல ப்ராப்பராக தேடி நம்மளை நம்மளே ஹர்ட் பண்ணிக்காமல் அவருடைய அன்பில் எப்பயும் ஹாப்பியாக இருப்போம். நமக்கு நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுப்போமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நிலையில்லாத இந்த உலகத்துல நீங்க எங்களுக்கு நிலையான சொந்தமா இருக்கிறீங்க டாடி. உம்முடைய அன்பு எங்களை எந்த ஒரு சூழ்நிலையும் பயந்து பின்வாங்கிடாதபடிக்கு பாதுகாத்து பலனடுத்துறதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி, இன்னும் கூட எங்கள் லைஃப்ல என்னென்ன சூழ்நிலை நாங்கள் கடந்து வரணுமோ அதை உம்முடைய பலத்தினால நாங்கள் கடந்து வர்றதுக்கு நீங்கள் எங்கள் கூட இருக்கும்படியா உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.